Onion kurma செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காவை எடுத்துக்கணும். தக்காளி, இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம், 4 லவங்கப்பூ, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். வானல் சூடு ஏறினதுக்கப்புறம் அதில் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் அதில் பட்டை, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கணும். பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கணும். பச்சை மிளகாய் வதங்கினதுக்கப்புறம் ஆனியன் போட்டு நல்லா வதக்கணும். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க விழுதை அதில் ஊற்றணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொச்சதுக்கப்புறம் அதில் கொத்தமல்லி போட்டு இறக்கணும். வெங்காய குருமா ரெடி.